இந்த இடத்துல நில ஊற்று அமைஞ்சிருக்குது. இந்த இடம் போர் அமைக்கும் போது நம்மளுக்கு வெறும் 60 அடி ஆழம் மட்டும் போதுமான ஆழமாக இருக்குது. இந்த 60 அடியிலே நமக்கு வந்து 7 இன்ச் தண்ணி கிடைக்குது. இது நில ஊற்று பாயிண்ட். இதுதான் இந்த இடம். நம்ம போர் அமைச்சா ஹெவி ப்ரெஷர் 50, 55, 60, 61, 62, நம்ம 61 அடிக்கு மேலே ஓட்ட முடியாத தண்ணி இந்த இடம் அமையுது. இதுதான் நில ஊற்று பகுதி. நம்மளுக்கு ப்ரெஷரில் தேங்காய் தூக்கி அடிச்சுது.